Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பல் போடாத தலையீத்து கிடாரி நல்ல பெரிய சைஸில் வந்து பார்த்தோம்னா குறைஞ்ச விலையில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து வீடியோ பாருங்கள். வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரிகளை பற்றி சொல்லணும்னா ரெண்டுமே வந்து பல் போடாத தலையீத்து கிடாரி தான். ஹெச்எஃப் கிராஸ் கிடாரி அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். மாடு ரெண்டுமே நல்ல வாட்ட சாட்டமாக இருக்குது. பல்லே போடலை அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லெல்லாம் வந்து பார்த்தோம்னா நல்ல பெரிய மாடாக வந்து பார்த்தோம்னா வளர்ந்து வந்துடும். மாடு ரெண்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கூடிய ஒரு மாடு தான். குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்தோம்னா காலணிக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் பார்க்குறது வந்து பார்த்தோம்னா நல்ல பியூர் ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு கொஞ்சம், இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடு கொஞ்சம் கிராஸ் மாடு அதை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இது நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு. ரெண்டுமே நல்ல உடலமைப்பு, நல்ல வாட்ட சட்டமாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் பத்து கண்ணுக்கு வச்சு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த கண்ணுக்கு கறந்துக்கோங்க, அடுத்த கண்ணுக்கு கறந்துக்கோங்க, இன்னும் ரெண்டு மூணு கண்ணுக்கு கறந்துக்கோங்க. வாங்குற விலையில வந்து பார்த்தோம்னா மாட்டுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் வந்து பார்த்தோம்னா சேர்த்து வைங்க. வாங்க ரெண்டு மாட்டோட டீட்டெயில்ஸையும் தனித்தனியாக பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடுன்னு சொல்லலாம். அந்த மாட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த மாடு வந்து பார்த்தோம்னா நல்ல ப்ரீட்லேயே வந்து பார்த்தோம்னா இருக்குது. இதுவும் வந்து நல்ல வாட்ட சாட்டமான மாடு தான். பல் வந்து போடலை, ஒன்பது மாத சினையாக இருக்குது. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்கிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. ரொம்ப கம்மியான விலை தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. அப்படி சொல்லியிருக்கக்கூடிய அந்த ரேட்டும் வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு வந்து பார்த்தோம்னா கிடையாது. மாட்டோட நடை உடையெல்லாம் வந்து பார்த்தோம்னா பார்த்துக்காங்க. எந்த ஒரு குறையுமே இல்லை. நல்ல கனமான மாடு, நல்ல கனமான உடலமைப்போடவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நீங்கள் இன்றைக்கி நம்ம விற்பனையாளர்கிட்ட வந்து பார்த்தோம்னா பேசி விலை பேசி இந்த மாட்டை வந்து வாங்கிக்கிட்டிங்கன்னா கூட அடுத்த தடவை வந்து பார்த்தோம்னா இன்னொரு பத்து நாள் பாஞ்சு நாள் கழிச்சு விற்கும் போது உங்களுக்கு ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணாயிரம் வந்து பார்த்தோம்னா லாபத்தோடையே வந்து பார்த்தோம்னா இந்த மாடு வந்து விற்கும். மாட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுழித்தவறு வந்து பார்த்தோம்னா எதுவும் கிடையாது. மடி வளர்த்த காம்பு வளர்த்தையும் வந்து பார்த்தோம்னா காமிச்சிருக்காங்க பாருங்கள். மாடு வந்து மடி வைக்க வைக்க இன்னும் மடி வெளியே வர வெளியே வர காம்பு வளமும் நல்லா நீன்றும். மாடும் வந்து பார்த்தோம்னா நல்லா மடி எடுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. தலையத்துலேயே வந்து பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். வாங்க இரண்டாவதாக வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட விற்பனை விலையும் பார்த்துடலாம். நம்ம இப்போ இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இதுவும் பல்லே போடாத தலையீத்து மாடு தான். மாடு வந்து நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. அந்த மாட்டை கம்பேர் பண்ணும்போது இது வந்து நல்ல வாட்ட சட்டமான இருக்கக்கூடிய மாடு. நல்ல மடியும் வந்து பார்த்தோம்னா எடுத்திருக்கு. அந்த மாடு போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா கண்ணு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம்னா போட்டுரும். இருந்தாலும் நம்ம விற்பனையாளர் இதுவும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வந்து எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க.
ஒன்பது மாத சினையாக இருக்கிறதா சொல்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தலையீத்துக்கே வந்து பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல வாட்ட சட்டமாக இருக்கக்கூடிய மாடுங்க. அடுத்த கண்ணுக்கு வச்சு ப பலனடையும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாடு ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா வரைக்குமே வந்து பார்த்தோம்னா விற்கும். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, டாப் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாடு. மாட்டில் வந்து எந்த ஒரு தவறுமே வந்து பார்த்தோம்னா கிடையாதுங்க. இந்த மாடு அடுத்த கண்ணுக்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட நல்ல கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எடுத்து கொடுக்கும். ரெண்டு மாடுமே நல்ல சூப்பரான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரம் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் வந்து கிடையாதுங்க. ரெண்டுமே வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட சுழியெல்லாம் வந்து பார்த்தோம்னா காமிச்சிருக்காங்க பாருங்கள். சுழித்தவரம் வந்து பார்த்தோம்னா எதுவுமே வந்து பார்த்தோம்னா கிடையாது. ரெண்டு மாடுமே விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் தான் தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தருவாங்க. ரெண்டு மாடுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. நல்ல தரமான மாடுகள் கம்மியான விலைக்கு வந்திருக்கு. பல் போடாத மாடுகள், வாட்ட சாட்டமான மாடுகள். இன்னொரு பத்து கண்ணுக்கு கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர் டெலிவரி வந்து அவைலபிள். நன்றி.